சாமுண்டியான காளி. ஒரு சமயம் அசுரர்களின் தலைவனான சும்பன் தேவர்களை சொர்க்கத்திலிருந்து விரட்டினான். சும்பனின் அமைச்சர்களான சண்டனும் முண்டனும் தேவர்களை தொடர்ந்தார்கள்.
அவர்கள் எங்கே எதற்காக செல்கிறார்கள் என்று நாம் கண்டறிவோம்.
தேவர்கள் இமயமலைக்குச் சென்று Durga யை வழிபட்டனர்.
Durga யே, நற்குணங்களை காப்பவளே, கொடியவனான சும்பனை அழித்து தர்மத்தை காப்பாற்று.
அப்பொழுது சிவனின் துணைவியான பார்வதி தேவி நதிக்குச் செல்வதற்காக அவ்விடத்தை கடந்தாள். அடுத்த நொடியில் அம்பிகை எனும் கடவுள் பார்வதியின் உடலிலிருந்து வெளிப்பட்டாள்.
ஓ, இந்த அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை. இதை உடனே சும்பனிடம் கூற வேண்டும்.
நாம் நமது தலைவரிடம் விரைந்து செல்வோம்.
சண்டனும் முண்டனும் சும்பனின் அரண்மனைக்கு விரைந்து சென்று அம்பிகையை பற்றிச் சொன்னார்கள்.
அந்த அழகுள்ளவள் என்னுடையவளாகட்டும். அவளை என்னிடம் கொண்டு வாருங்கள்.
சண்டனும் முண்டனும் இமயமலைக்கு விரைந்தார்கள்.
அழகின் மொத்த உருவமே, மூவுலகிற்கு தலைவனும் கணக்கில்லா செல்வத்தை பெற்றவனுமான சும்பனுக்கு உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
எவனொருவன் என்னை போரில் வெற்றி கொள்கிறானோ, எவனொருவன் எனது பெருமையை காக்கின்றானோ அவனையே நான் மனம் புரிவேன்.
உனக்கு ஒரு சிறந்த அரசனிடம் போரிட வேண்டுமா? நீ பைத்தியமா? அவன் தேவர்களையே வெற்றி கொண்டவன். சாமர்த்தியமாக இருந்து எங்கள் தலைவனிடம் உன்னை பணிவுடன் சமர்ப்பித்துவிடு.
நான் ஒரு முட்டாள்தான். ஆனால் முன்பொரு சமயம் நான் எடுத்த ஒரு தவறான சத்தியத்திற்கு நான் கட்டுப்பட்டுள்ளேன்.
சரி, இதனை தலைவரிடம் கூறுகிறோம்.
அம்பிகையின் செய்தியை சண்டனும் முண்டனும் சும்பனிடம் தெரிவித்தார்கள்.
அவளுக்கு போர்தான் வேண்டுமென்றால் அவள் அதனை அடையட்டும்.
இவ்விஷயத்தை தனது மற்றொரு அமைச்சரான தும்ரலோச்சனனிடம் கூறினான்.
நீ சென்று அவளை என்னிடம் கொண்டு வா.
தும்ரலோச்சனன் ஒரு இராணுவத்தை அழைத்துக் கொண்டு இமயமலைக்குச் சென்று அம்பிகையை எதிர்த்தான்.
நீ உன் விருப்பப்படி எங்கள் தலைவரிடம் வராவிட்டால் நான் உன்னை கட்டாயப்படுத்தி அவரிடம் அழைத்து செல்ல வேண்டியிருக்கும்.
ஐயோ, நான் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையில் இப்பொழுது இருக்கிறேன்.
அப்படி என்றால் எங்கள் தலைவனை மணந்து கொள்.
அவருடன் போரிடாமல் அவரை மணந்து கொள்ள என் சத்தியம் என்னை அனுமதிக்கவில்லை.
தும்ரலோச்சனன் அவளை நோக்கி விரைந்தான். அம்பிகை ஒரு வார்த்தையை உச்சரித்தாள்.
ஹம்.
அடுத்த நொடியில் முன்னொரு சமயம் அந்த சக்தியுள்ள அரசன் நின்ற இடம் எரிந்து ஒரு கையளவு சாம்பலே மிஞ்சியது.
உன் வாழ்வை காப்பாற்றிக் கொள், ஓடிவிடு.
ஆனால் சண்டனும் முண்டனும் அந்த பின்வாங்கும் அசுரனை தடுத்தார்கள்.
இந்த கொடிய பெண்ணை பிடிக்கும்படி தலைவர் நமக்கு உத்தரவிட்டுள்ளார். இவளோ தனியாக இருக்கிறாள், நாமோ நிறைய பேர் இருக்கிறோம். அதனால் விட்டு விடாதீர்கள். நாம் இவளை சூழ்ந்து கொண்டு இவளை பிடிப்போம்.
அந்த அசுரர்கள் அம்பிகையை நெருங்கிய போது அவள் சினம் கொண்டாள். அவளது நெற்றியிலிருந்து காளியின் உருவம் வெளிப்பட்டு அந்த அசுரர்களை தாக்கியது. ஒரு யானையை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு அதை சண்டனின் மீது வீசி எறிந்தாள். அவன் இறந்தான். இப்பொழுது முண்டன் காளியிடம் விரைந்தான்.
நான் உன்னை விடமாட்டேன். உன்னை கொன்று பருந்துகளுக்கு விருந்தளிப்பேன்.
காளி அவனை பிடித்து அவன் தலையை துண்டித்தாள்.
நீ சண்டனையும் முண்டனையும் கொன்றுவிட்டாய். ஆதலால் நீ சாமுண்டி என்றும் அழைக்கப்படுவாய்.